DP Education ஊடாக இணைந்திருக்கும் அன்பான ஆசிரியர்களின் கருத்துக்கள் எங்களுக்கு மிகவும் முக்கியமானவைகள். அவற்றை எங்களுடன் பகிர்ந்து கொள்ள, சிக்கல்களை புகாரளிப்பதற்கும் மற்றும் எங்களை எவ்வாறு தொடர்பு கொள்வது என்பதை உங்களுக்கு அறிவிப்பதற்கான வீடியோ இதுவாகும். எங்கள் இணையதளத்தை பயன்படுத்தும் போது ஏதேனும் பிரச்சனைகள் அல்லது தொழில்நுட்ப சிக்கல்களுக்கு உங்களுக்கு முகம் கொடுக்க நேரிட்டால் எங்கள் உதவி மையத்தின் ஊடாக உங்கள் பிரச்சனைகள் மற்றும் சிக்கல்களை எளிதாக புகாரளிக்கலாம். நீங்கள் அடிக்கடி கேட்கும் கேள்விகள் பகுதியை அணுகி உங்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளுக்கான பதில்களை உடனடியாக கண்டறியலாம். அவ்வாறு இல்லையென்றால் பிரச்சனைகளை சரி செய்தல் பிரிவுக்கு சென்று நீங்கள் சந்தித்த பிரச்சனைகள் அல்லது சிக்கல்களை பற்றி எங்களுக்கு தெரிவிக்கவும். உங்கள் கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்வதன் மூலம் இணையதளத்தை பயன்படுத்தும் சக ஆசிரியர்களுக்கு சிறந்த அனுபவத்தை எங்களுக்கு வழங்கக்கூடியதாக இருக்கும். இன்னும் பலரை ஊக்குவிக்கும் வெற்றி கதைகள் உங்களிடம் இருக்குமானால் அதையும் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அனைவரும் படித்து தெரிந்து கொள்ள உதவி மையத்தில் உள்ள உங்கள் கதையை பகிரவும் எனும் பகுதியில் இந்த கதையை பதிவிடவும். எங்களை தொடர்பு கொள்ள வேண்டுமானால் பிரதான மெனுவில் உள்ள தொடர்பு கொள்ளவும் பகுதியை அணுகி இந்த படிவத்தை நிரப்பவும். எங்கள் குழுவை சேர்ந்த ஒருவர் விரைவில் உங்களை தொடர்பு கொள்வார். அதேபோல இங்கு கொடுக்கப்பட்டுள்ள மின்னஞ்சல் முகவரிக்கு இமெயில் ஒன்றையும் அனுப்பி வைக்க முடியும். DP எஜுகேஷனுடன் இணைந்திருக்கும் உங்களுக்கு நன்றி. உங்கள் கருத்துக்கள், ஆலோசனைகள், குற்றச்சாட்டுகள் மற்றும் நீங்கள் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளும் உங்கள் வெற்றி கதைகள் மேலும் நாட்டிலுள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் தரமான கல்வியை வழங்க எங்களை மேலும் மேலும் ஊக்குவிக்கின்றது. இன்று எங்களுடன் இணைந்து இன்றே கல்வியின் எதிர்காலத்தை கட்டியெழுப்ப எங்களுடன் சேருங்கள்.